அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு 2024க்கான தேர்வு அறிவிப்பு ஜூன் மாதம் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி TNUSRB அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மாணவர்கள் எல்லாருமே தொடர்ச்சியாக படிங்க, சரிங்களா? தொடர்ச்சியாக படிங்க. வேக்கன்சி அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேர் இப்போ வேக்கன்சி வந்து கேட்டுட்ருக்கிறீங்க. வேக்கன்சின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு பெரிதளவிலான வேக்கன்சி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான், சரிங்களா? நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 800+ வேக்கன்சி வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ வேக்கன்சி வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு, சரிங்களா? அப்போ வேக்கன்சின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு சார் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, 2022 உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷனில் 444 வேக்கன்சி வந்துச்சு இல்லையா? நியரஸ்ட் அந்த வேக்கன்சி தான் உங்களுக்கு வரும். அப்போ 2024 உங்களுக்கு 450 வேக்கன்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? 450 வேக்கன்சி அப்படின்னு சொல்லும்பொழுது இதில் இருக்கக்கூடிய பதவிகள் உங்களுக்கு தாலுக் எஸ்ஐ, சரிங்களா, ARSI, DSP plus station fire officer, இந்த பதவிகளுக்கான வேக்கன்சியாக இது இருக்கும். அசிஸ்டன்ட் ஜெயிலர் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது அதில் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்போ அது எந்த அளவுக்கு வேக்கன்சி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 வேக்கன்சி நியரஸ்ட் வரும், சரிங்களா? பெரிதளவிலான வேக்கன்சி அதுலேயுமே உங்களுக்கு இருக்காது. 2022 தான் உங்களுக்கு அசிஸ்டன்ட் ஜெயிலர் எடுத்தாங்க. அதனால் உங்களுக்கு 25 வேக்கன்சி, ஒரு 30 வேக்கன்சி இந்த அளவு தான் உங்களுக்கு வந்து வேக்கன்சி வந்து அதில் இருக்கும். இது எதுக்காக நம்ம சொல்கிறோன்னா பயன்படுத்துறதுக்காக இல்லை, காம்படிஷன் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. வருஷம் வருஷம் காம்படிஷன் அதிகமாகிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் படிக்கிற அந்த மெத்தடாலஜியை வந்து நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். நம்ம என்னென்ன தவறுகளை எல்லாம் செய்கிறோம், நம்ம எந்த இடத்துல வந்து மார்க்கை விடுறோன்றதெல்லாம் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் படிக்கணுன்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அப்போ மனசில் வந்து ஒரு 800+ வேகன்சி வரும், நம்ம கட் ஆஃப் குறையும் அப்படின்னு நினைக்காம, ஏன்னா லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் ஒரு 700 வேகன்சி, 700க்கு மேலே வேகன்சி வந்துச்சு. அதுலேயுமே கட் ஆஃப் வந்து குறையில, கூட தான் செஞ்சுது. அப்போ உங்களுக்கு TNPSC Group 4 exam வந்து உங்களுக்கு நடக்குது. இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாணவர்கள் எல்லாருமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதுவாங்க, சரிங்களா? அப்படியே எழுதுவாங்க. அப்போ ஜூன் மாதம் உங்களுக்கு எக்ஸாம் முடியுது, குரூப் 4 எக்ஸாமு, சரிங்களா? ஜூன் மாதம் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், சரிங்களா? செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC படிக்கிற மாணவர்கள் நிறைய பேர் இதில் காம்படிஷன் வருவாங்க, சரிங்களா? அவங்க வந்து கட் ஆஃப் வந்து அதிகமாக்குவாங்க. அவங்களுக்குமே வந்து சப் இன்ஸ்பெக்டர் போகணுன்ற ஆசை இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு குரூப் 2 பதவி அப்படின்றதுனால நிறைய பேர் இதுக்கு காம்படிஷன் வருவாங்க. அதனால் கண்டிப்பாக கட் ஆஃப் கூடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் படிக்கிற மெத்தடாலஜி வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். நம்ம எந்த இடத்துல தவறுகளை செய்கிறோம், நம்ம என்னென்ன தவறுகள் எல்லாம் செய்கிறோம், நம்ம அதை எப்படி வந்து திருத்தணும் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். போன எக்ஸாமில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு தப்பு செஞ்சு நீங்கள் வந்து மார்க்கை விட்டுருப்பீங்க.
இந்த எக்ஸாமில் அதை யார் யாரெல்லாம் அந்த தவறை வந்து திருத்திக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் நல்ல மார்க்கில் தேர்ச்சி அடைவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் பேட்ச் 2 வந்து அட்மிஷன் ஓப்பன் பண்ணி போயிட்டுருக்கு. நேற்று தான் முதல் தேர்வு நடந்து முடிஞ்சுது. சரிங்களா? மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதோட பிளான் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நல்ல திட்டமிடுதலோடு நம்மளுடைய தயாரிப்பு பணிகளை நம்ம செய்யும்பொழுது நிச்சயமாக அதில் நம்ம வந்து வெற்றி அடைய முடியும். சரிங்களா? அப்போ இதை வந்து நம்ம எந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் பிளான் பண்ணியிருக்கிறோம். நோட்டிஃபிகேஷன் வர்ற வரைக்கும் நீங்கள் இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, உங்களுக்கு தேர்வுகளில் முதல் 25 தேர்வுகளில் நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். அதுக்கு நல்ல டைமிங் நம்ம கொடுத்து தான் ஆகணும். இந்த 25 தேர்வுகளுக்கு நல்ல டைமிங் நம்ம கொடுக்கணும். இதிலே நம்ம ரிவிஷனும் வச்சுருக்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு 4 தேர்வுக்கு ஒரு ரிவிஷன், 4 தேர்வுக்கு ஒரு ரிவிஷன்னு சொல்லி உங்களுக்கு நம்ம ரிவிஷனுமே வச்சுருக்கிறோம். அப்போ அந்த தேர்வு திட்டத்தை வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லும்பொழுது ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து உங்களுக்கு ஜனவரி மாதமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜனவரி மாதமே ஸ்டார்ட் பண்ணி ஆல்ரெடி அவங்க வந்து 10 எக்ஸாம் வந்து 10வது எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போதே சிலபஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ரிவிஷனுக்கு போயிடுவாங்க அவங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பேட்சாக இருக்கும். அதை தான் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி. அதில் கிட்டத்தட்ட ஒரு 850 மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க, நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. இப்போது ரெண்டாவது பேட்ச்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் 400 மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து பேட்ச் வந்து ஓப்பன் பண்ண மாட்டோம். இதுதான் லாஸ்ட் பேட்சாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? எங்களுக்கு வந்து தேவையான மாணவர்களை விட அதிகமான மாணவர்கள் வந்துட்டாங்க. அவங்கள வந்து நம்ம தரமாக ரெடி பண்ணாலே போதும் அப்படின்றதுனால இதுக்கு மேலே நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஓப்பன் பண்ண மாட்டோம். காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் இதுதான் லாஸ்ட்டு. சரிங்களா? அப்போ உங்களுடைய காவல் உதவி ஆய்வாளர் ஆகணும் அப்படின்ற கனவு அடையணும்னா நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ பாடவாரியான தேர்வுகள்னு சொல்லும்போது 20 தேர்வுகள், திருப்புதல் தேர்வுகள் 16, சிறப்பு தேர்வுகள் 14 தேர்வுகள், சரி, முழு மாதிரி தேர்வுகள் 10 தேர்வுகள், மொத்தம் 60 தேர்வுகள், 7300க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? கம்ப்ளீட்டாக மெட்டீரியல் வந்து நம்ம கொடுத்துருவோம்ப்பா. 6த்துலேருந்து 12th வரைக்கும் 60 தேர்வுகள், ஸ்ட்ராட்டஜிக்கை கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம கொடுத்துருவோம். ஆடியோ கிளாஸஸ் மூலயமா உங்களுக்கு சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் ஃபுல்லாக நம்ம நடத்தி கொடுத்துருவோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸுக்குன்னு தனித்தனியாக புக்கு, தமிழுக்கு தனியாக புக்கு, இங்கிலீஷுக்கு தனியாக புக்கு, இது எல்லாமே நம்ம கொடுக்குறோம். இதுக்கான ஃபீஸ் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு 675 ரூபா மட்டும்தான். சரிங்களா? 675 ரூபா மட்டும்தான். நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ரிசிப்ட் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெலிகிராம் லிங்க் நம்ம கொடுப்போம். சரி, ஓகே. நீங்கள் நம்மளோட தேர்வு திட்டத்தை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லையுமே 140 கேள்விகள் இருக்கும். உங்களுக்கு சமூக அறிவியல் பகுதியிலிருந்து கேள்விகள் இருக்கும், அறிவியல் பகுதியிலிருந்து கேள்விகள் இருக்கும், உங்களுக்கு உளவியல் பார்ட்டு பியில் கேட்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் மொழித்திறன் பகுதி இருக்கு இல்லையா, அங்கேருந்து 10 10 கேள்விகள் இருக்கும். உங்களுக்கு உளவியலேருந்து கேள்விகள் இருக்கும், கணித பகுதியிலிருந்து கேள்விகள் இருக்கும். சரிங்களா?
அப்போ உங்களுக்கு எல்லா எக்ஸாம்லேயுமே 140 கொஸ்டின்ஸ் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது 100, 200 இந்த மாதிரி கேள்விகள் வந்து மாறுபடும். சரிங்களா? அப்போ பாருங்கள், ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் விருப்பம் இருக்கிற மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம காவல் சிங்கம் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா இங்கே கொடுத்துருக்கிற நம்பர் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் கூகுள் பே இல்லைனா ஃபோன்பேயில் பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. உங்களுக்கு லிங்க்கு கொடுத்துருவாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். 2 மணி நேரம் ஆகியும் உங்களுக்கு வந்து லிங்க்கு கொடுக்கலனா நீங்கள் ஃபோன் பண்ணலாம். கொஸ்டின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு தமிழ் வழியில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போது ஒரு நல்ல திட்டத்தோடு உங்களுடைய கனவை நீங்கள் அடையிறதுக்கு போராட போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அடைய முடியும். நம்மளோட டெஸ்ட் பேட்ச்னு கிடையாது, நீங்கள் எந்த டெஸ்ட் பேட்ச்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் நீங்கள் கிளியர் பண்ண முடியும். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 2023 கிட்டத்தட்ட ஒரு 36 ப்ளஸ் ஒரு 12 பேர். சரிங்களா? 12 பேர் எஸ்எஃப்ஓ, 36 பேர் சப் இன்ஸ்பெக்டர். இவங்க ஆடியோ கிளாஸ் மூலயமா அவங்களுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு 6 நிமிஷம், 7 நிமிஷம், 10 நிமிஷம் இந்த அளவுக்கு வந்து சிலர் வந்து 2.5 நிமிஷத்துலேயே கூட முடிச்சிட்டாங்க. அப்போ இவங்களோட அனுபவத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, அவங்க வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. சரிங்களா? போலீஸாக இருந்து கிளியர் பண்ணவங்க இருக்காங்க, ட்ரைனிங்லேருந்து கிளியர் பண்ணவங்க இருக்காங்க, வேலைக்கு போய் படித்து கிளியர் பண்ணவங்க இருக்காங்க, வீட்டிலே உட்காந்து படித்து கிளியர் பண்ணவங்க இருக்காங்க, இன்ஸ்டியூட்டில் போய் உட்காந்து படித்து கிளியர் பண்ணவங்க இருக்காங்க, தனியாக ரூம் எடுத்து தங்கி படித்து கிளியர் பண்ணவங்க இருக்காங்க. ஆக மொத்தம் நம்ம எப்படி வேணாலும் படிக்கலாம் அப்படின்றதுக்கு சான்றாக இவங்க எல்லாமே இருக்காங்க. இவங்க எல்லாம் சொல்கிற அந்த காமனான விஷயம் என்னென்னா, இவங்க வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ யூடியூப்பில் வந்து நிறைய பேர் கிளாஸ் எடுப்பாங்க, நிறைய இன்ஸ்டியூட்டில் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. எல்லாத்தையுமே இவங்க வந்து பார்த்து நோட்ஸ் எடுத்தாங்க, எல்லாத்தையுமே இவங்க படித்தாங்க. அப்போ நண்பர்கள், நல்ல நண்பர்கள் இவங்கள்ட்ட இருந்தாங்க. அந்த நண்பர்கள் கூட கலந்துரையாடல் செய்கிறது, சரிங்களா, டவுட்ஸ் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணுறது, சைக்காலஜி, மேக்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா உட்காந்து சால்வ் பண்ணி பார்க்குறது, இந்த மாதிரியான ஆரோக்கியமான விஷயங்களை செஞ்சு தான் இவங்க வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நிறைய டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய வெற்றிக்கு வந்து காரணமாக இருந்திருக்கு. எல்லாரும் சொல்கிற காமனான விஷயம் என்னென்னா, வாய்ப்பை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. சரிங்களா? உங்கள்கிட்டயும் நம்ம சொல்கிறது என்னென்னா, இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. அடுத்து இந்த மாதிரியான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இதோட சிறப்பான வாய்ப்பு கிடைச்சாலுமே இந்த வாய்ப்பு மாதிரி நமக்கு வராது அப்படின்னு நினச்சி நீங்கள் போராடினா தான் இந்த வாய்ப்பில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். புரியுதுங்களா? அதனால் இந்த வாய்ப்பை வந்து தவற விடாமல் நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய கனவுக்காக போராடுங்க, நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிடலாம். சரிங்களா? தேங்க்யூப்பா.